எங்க புள்ள மொத முறையா உள்ளுக்குள்ள காலடி எடுத்து வைக்க போகுது. ஆண்டி ஐயா புள்ள ஐஐடிக்கு உள்ள. இது எவ்வளவு பேருக்கு வைத்தறியுதுன்னு தெரியல, எல்லாரையும் சொல்லல, ஆனா கண்டிப்பா ஒரு சில பேருக்கு அணையா எரிச்சலா கண்டிப்பா இது இருக்கும். ஏன்னா நம்ம நிறைய படிச்சிருக்கோம், முக்கியமா மெட்ராஸ் ஐஐடியில ஏகப்பட்ட சாவு சஸ்பென்ஸாவே இருந்திருக்கு. கடைசி வரைக்கும் அந்த சாவுக்கு ஒரு ஆன்சர் கிடைக்கவே கிடையாது. அழுதது மட்டும்தான் மிச்சம். இப்ப எங்க புள்ள உள்ள வரப்போகுது, ஆனா அந்த புள்ள கண்ணை கசக்கிட்டா போதும். நல்லா தெரிஞ்சுங்க, உள்ள இருக்க அத்தனை பேரும் நல்லா கேட்டுக்கங்க. லைட்டா கண்ணை கசக்கிட்டா ஐஐடி ஆட்டம் கன்றும். சேட்டையெல்லாம் செய்யக்கூடாது, ஏதாவது சேட்டை செஞ்சா உள்ளுக்குள்ள ஓட்ட விழுந்துடும். ராஜேஸ்வரி, அநேகமா எல்லாரும் இதை கேள்விப்பட்டிருப்பீங்க, சில பேருக்கு இது கேள்விப்படாம இருக்கலாம். எண்பது வருஷத்துல நுழைய முடியாத இடத்துல இப்போ ஒரு புள்ள தன்னோட கால் தடத்தை பதிக்குது. கிட்டத்தட்ட நிலாவுல கால் தடம் பதிச்சப்ப எப்படி சந்தோஷப்பட்டாங்க, அந்த மாதிரி தமிழ்நாடே சந்தோஷப்படுது. சிஎம் சல்யூட் அடிச்சு அந்த புள்ளைக்கு தன்னோட பாராட்டை தெரிவிச்சிருக்காப்புல. தமிழ்நாடு தூக்கி கொண்டாந்து ஐஐடி வாசல்ல அந்த புள்ள தன்னோட முயற்சினாலதான். முழுக்க முழுக்க இதுக்கு காரணம் அந்த புள்ள மட்டும் கிடையாது. அந்த புள்ள முக்கியமா ஆண்டி ஐயா, அவங்களோட அப்பா. இதை பார்க்கறதுக்கு ஆண்டி ஐயா இப்ப உசுரோட இல்லை, உசுரோட இல்லை. அவரோட ஒரே கனவு பிள்ளைகளை எப்படியாச்சும் படிக்க வச்சிடணும், படிப்பு மட்டும்தான் என் பிள்ளைகளை கடைசி வரைக்கும் காப்பாற்றணும்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்பின ஒரு மனுஷன். அவருக்கு படிக்கணும்னு ஆசை, ஆனா அந்த மனுஷனுக்கு படிக்கிறதுக்கு வழி இல்லை. குக்கிராம சார், நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா, நமக்கு இந்த வசதி சரியில்லை. பிள்ளைய சில பேர் நினைக்குங்க, இந்த வசதி இல்லை, அந்த வசதி இல்லை, இதனால என்னால ஒழுங்கா படிக்க முடியல. சாதாரணமா அரசாங்க பள்ளியில படிச்சுட்டு அண்ணா யூனிவர்சிட்டியில நமக்கு தேவையான கோர்ஸை கவுன்சிலிங்ல எடுக்கிறதுக்கே படாத பாடுபடுவான். உண்மையில அது வெளியில வர்றப்போ ஒரு பெருமூச்சு இருக்கும் பாருங்க, கிடைக்குமா கிடைக்காதான்ற ஒரு பெரிய லெவல்ல இருக்கு. அண்ணா யூனிவர்சிட்டிக்கே எப்படின்னா ஐஐடி எல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது. இந்த ஜேடபிள்யூ ஜாயிண்ட் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் எழுதுவாங்க. இதுக்காகவே ஸ்கூல்ல சிபிஎஸ்சி ஸ்கூல்ல எல்லாம் இந்த நீட்டுக்கு படிக்கிற மாதிரி எட்டாவதுல இருந்தே ட்ரைனிங் ஆரம்பிச்சுறாங்க, எப்படியாச்சும் ஐஐடியில பிளேஸ் ஆயிடணும். ஆனா இது எந்த வசதியுமே கிடையாது அந்த பொண்ணுக்கு, எந்த ஒரு வசதியுமே கிடையாது. நமக்கெல்லாம் சாதாரணமா கிடைக்கிற விஷயம் கூட அந்த பொண்ணுக்கு சேலஞ்சிங்கான விஷயம். ஆனா நினைச்சு பாருங்களேன், அப்பா தையக்காரு, அம்மா கூலி தொழிலாளி, ஆனா அவரு எந்த ஒரு காரணத்தை கொண்டு ஃபேமிலிக்கு நாலு பிள்ளைய, மூணு பொண்ணுங்க ஒரு பையன், நாலு பிள்ளைகளையும் வேலைக்கு அனுப்பிச்சு விட்டு ஜம்முன்னு அந்த மனுஷன் இருந்திருக்கலாம். பண்ணல. நான் வேலை பார்க்கிறேன், இந்த வேலையெல்லாம் என்னோட போய் தொலையட்டும், நீங்க எல்லாம் படிச்சு மேல பெரிய ஆளா வரணும். பொம்பளை புள்ளை அவ்வளவு கஷ்டப்பட்டு பொம்பளை புள்ளையில படிக்க வச்சிருக்காரு சார். மூத்த புள்ள படிச்சுட்டு ஒரு இடத்துல வேலை பார்க்குது, பிரைவேட் கம்பெனில வேலை பார்க்குது, சம்பளம் நல்ல சம்பளம். ரெண்டாவது அது பையன் படிச்சு அவரும் காலேஜ் படிச்சிருக்காரு, இருந்தாலும் அவரு அப்பாவோட அந்த டைலரிங் தொழிலையே பார்த்துக்கிட்டு இருக்காரு. மூணாவது எல்லாருமே நல்லா படிக்கிற பசங்க. என்ன ஒரே ஒரு பிரச்சனை தெரியுமா? அந்த பசங்களுக்கு சரியான கைடன்ஸ் கிடைக்கல இந்த ரெண்டு பேருக்கும். ஆனா அந்த ரெண்டு பேருக்கும் கிடைக்காத ஒரு கைடன்ஸ் இந்த பிள்ளைக்கு கிடைச்சிருக்கு, ராஜேஸ்வரி. நான் சொன்னேன் இல்லையா, அந்த பிள்ளைய மேல அதை இது இப்ப இவ்வளவு தூரம் இந்த புள்ளை எல்லாருக்கும் பெரிய ஒரு எக்ஸாம்பிளா நிக்குதுன்னா அதுக்கு அந்த பிள்ளையோட முயற்சி மட்டும் கிடையாது. அந்த பிள்ளைக்கு வழியை காமிச்சு கையை பிடிச்சி கூட்டிட்டு போனாங்க பார்த்தீங்களா, வாத்தியார். வாத்தியார் தான் இதுல பெரிய ரோல் பிளே பண்ணியிருக்காங்க. அந்த புள்ள படிக்கிறத பார்த்து இருக்கட்டுமா, அந்த புள்ள அந்த ஃபர்ஸ்ட் லோக்கல் எட்டாவது வரையும் படிச்சிருக்கு. அப்புறம் ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு எல்லாம் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல அங்கே அந்த இருப்பாங்க இல்லையா, ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறது. அந்த புள்ள படிக்கிறத பார்த்து அந்த பிள்ளைக்கு படிப்புல இருக்க ஆர்வத்தை பார்த்து கண்டிப்பா நீ இதையெல்லாம் செய்யணுமான்னு சொல்லி அந்த பிள்ளைக்கு கையை காமிச்சு விட்டது, அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கையை காமிச்சு விட்டது வாத்தியார். இதுல முக்கியமான இன்னொரு விஷயம், கவர்மெண்ட் ஜேடபிள்இக்கு கோர்ஸ் ஃப்ரீ கோச்சிங் கொடுக்குது எவ்வளவு பேருக்கு தெரியும்? கவர்மெண்ட் கொடுக்குது, எனக்கு சத்தியமா தெரியாது. இந்த புள்ள வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் இப்படி ஒரு சம்பவம் கவர்மெண்ட் பண்ணிருக்குன்னு தெரியும். நம்ம கவர்மெண்ட் அதை மட்டும் பண்ணல, நாட்டுல ஏதாச்சும் ஒரு பையன் படிக்கணும்னு அடம் பிடிச்சா ஆச்சரியம். நான் சொல்றது வறுமையில இருக்கிற குடும்பம், நல்ல செட்டிலான குடும்பத்தை பத்தி பேசல, சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுற குடும்பம், அது அன்றாடமா வந்து டெய்லி ப்ராப்ளம் ஃபேஸ் அவங்கள சொல்றேன். ஆனா நம்ம ஊர்ல அப்படி இருக்கிறவங்க கூட படிக்காம எவனாச்சும் இருந்தான்னா அது ஆச்சரியம். ஆனா இவ்வளவு வறுமையிலையும் அந்த மனுஷன், நம்ம கவர்மெண்ட் சும்மா இல்ல, காசு கொடுத்து ஸ்கூலுக்கு கூப்பிடுது, மாசம் ஆயிரம் ரூபா தரேன் ஸ்கூலுக்கு வா, சோறு போடுறேன் ஸ்கூலுக்கு வா, யூனிஃபார்ம் தரேன் ஸ்கூலுக்கு வா, உனக்கு என்னென்ன லேப்டாப்பு, சைக்கிள், லொட்டு லொஸ்க்கு எல்லாம் தரேன், படிக்க மட்டும் பண்ணி. நம்ம கவர்மெண்ட் பண்ண இதுக்கு காரணம், இப்ப வேணா இதுக்கு வேணா ஒரு மாடல் வச்சிருந்துருக்கலாம், இதுக்கு ஒரு பேரை வச்சிருந்துருக்கலாம். இதுக்கு முன்னாடி ஆட்சி பண்ணவங்க அண்ணா காலத்துல ஆரம்பிச்சு இன்னைக்கு ஸ்டாலின் கா ஐயா ஸ்டாலின் காலத்துல தான் பேரை வச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இதுக்கு பேரெல்லாம் கிடையாது, தமிழ்நாடு மாடல் தான், திராவிட மாடல்லாம் கிடையாது. ஏதாச்சும் ஒன்று புதுசா பண்ணணும், இன்னோவேட்டிவா செய்யணும்னா அதுக்கு தமிழ்நாட்டு தான் பார்த்து எதையாச்சும் கத்துக்கணும்னு சொல்லி அப்படி கொண்டு வந்து இன்னைக்கு அதை ஒரு தலைமுறை, ஒரு ஸ்டேட்ல ஒரு தலைமுறையை படிச்சிருக்கு அப்படின்றது நம்ம கவர்மெண்ட் பண்ண சாதனை. இப்ப அந்த பிள்ளைக்கு அந்த பிள்ளை அந்த பிள்ளையோட அப்பாவோட கனவு மூணு பேரை படிக்க வைக்கணும். மற்றவங்களுக்கு கிடைக்காத கைடன்ஸ் இந்த பிள்ளைய கிடைச்சிருக்கு. படிச்சு நானூத்தி பதினேழாவது இடம் ஆல் ஓவர் இந்தியாவில். அவன் அவன் குட்டி கர்ணம்லாம் அடிச்சிருக்கான். அவங்களுக்கு ஒன்றும் அவங்களும் கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆனா அவங்கெல்லாம் பட்ட கஷ்டம் வெறும் படிக்கிறதுக்கு மட்டும். ஆனா இந்த புள்ள சர்வைவ் ஆகிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கு. இங்கிலீஷ் தெரியாது, தமிழ் மீடியம் புள்ள, இங்கிலீஷ் தெரியாது, படிக்கிறது கஷ்டம், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது கஷ்டம், ஆன்சர் பண்றது கஷ்டம். ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி அந்த ட்ரைனிங் சென்டர்ல இருக்கிறவங்க இந்த புள்ளைக்கு பொறுமையா அந்த புள்ள என்ன கேட்டாலும் அது எல்லாத்தையும் தெளிவுபடுத்துற அளவுக்கு பயங்கரமா அதுல ட்ரைனிங் பண்ணிருக்காங்க அந்த ஸ்கூல் டீச்சர்ஸ், அந்த இன்ஸ்டிடியூஷன்ல இருக்க அந்த ஃபேக்கல்டிஸ். சார் கஷ்டம் சார், அந்த மாதிரிலாம் யாரும் பண்ண மாட்டாங்க. அந்த புள்ள சொல்லியிருக்கு, என் கோச்சிங் சென்டர்ல நார்த் இந்தியா டீச்சர்ஸ்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் நான் என்ன கேட்டாலும் எதுக்குமே வந்து கொஞ்சம் கூட முகம் சுளிக்காம சலிக்காம சொல்லி கொடுத்தாங்க. அதனால தான் நான் இப்படி இந்த இடத்துல வந்து நிற்கிறேன். படிக்கிற புள்ள எங்க இருந்தாலும் படிக்கும், படிக்கணும்னு நினைக்கிற புள்ள எங்க இருந்தாலும் படிக்கும். சாதிக்கணுன்ற அந்த வெறி நம்ம சூழ்நிலையை சுத்தி என்ன வேணாலும் இருக்கலாம், அது நம்மளை எப்படி வேணாலும் தடுக்கலாம். ஆனா நம்ம அதுல தெளிவா இருந்தோம் அப்படின்னா, நம்ம அதுல ஸ்ட்ராங்கா இருந்தோம் அப்படின்னா நம்மளை எவனாலையும் தடுக்க முடியாது, எந்த ஒரு இதாலையும் தடுக்க முடியாது. அந்த புள்ள இப்போ இது ஏரோஸ்பேஸ் சம்பந்தமா ஏதோ படிக்கணும்னு சொல்லியிருக்கு. உள்ள போறது சாதாரண விஷயம் இல்லை, அங்க சர்வைவ் பண்றதும் சாதாரண விஷயம் இல்லை. அந்த புள்ள படிச்சு முடிச்சுட்டு வெளியில வந்தா ஃபர்ஸ்ட் எயிட்டி இயர்ஸ்ல ஃபர்ஸ்ட் புள்ள ஐஐடிக்கு உள்ள போற புள்ளையும் அதான், ஐஐடியில முடிச்சு வெளியில வரப்போற புள்ளையும் அதான். ஒரு எக்ஸாம்பிள் செட் பண்ணியிருக்கு அந்த புள்ள. அந்த பிள்ளைக்கு அரசாங்கம் அவசியம் கண்டிப்பா அந்த பிள்ளையோட மேற்படிப்பு அத்தனை செலவையும் அந்த பிள்ளைக்கு அரசாங்கம் ஏற்றுக்கணும். இதுதான் அந்த பிள்ளைக்கு நம்ம செய்யற, நம்ம எவ்வளவோ செஞ்சிருக்கோம், இருந்தாலும் அதை இன்னும் ஊக்குவிக்கணும். எவ்வளவு பேர் இதே மாதிரி இன்னும் வந்தாலும் அவங்களையும் இதே மாதிரி செய்யணும். இதை பார்க்கறதுக்கு அவங்க அப்பா இல்லை, இப்ப அவங்க அம்மா மட்டும்தான் கூலி தொழிலை. யோசிச்சு பாருங்க ஃபேமிலியோட சுச்சுவேஷனை. இந்நேரத்துக்கு காலேஜ் முடிக்கிறதுக்குள்ளேயே ஸ்கூல் முடிக்கிறதுக்குள்ளேயே பிள்ளையெல்லாம் கட்டி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல படிக்கணும்னு ஆண்டி அவ்வளவு உறுதியா இருந்திருக்கா புள்ள. அதனால இதே மாதிரி எல்லாருக்கும், அதாவது இதை சொல்றதுக்கு இல்லை, இது ரொம்ப எமோஷனலான ஒரு விஷயம். அந்த புள்ளை அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த புள்ள உள்ள காலடி எடுத்து வைக்கிறப்ப அந்த பிள்ளைக்கு எப்படி இருக்குன்ட்டு. இதே மாதிரி எல்லாரும் அந்த புள்ள போயிட்டு ஒரு வழியை கொடுத்து காமிச்சிருக்கு. காரணம் சொல்லாம காரியத்துல கண்ணா இருந்தீங்கன்னா கண்டிப்பா சாதிக்கலாம். பார்த்துக்கங்க.